அப்போது இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீதி செலுத்துங்கள்னாச்சா, அதே அந்த இடத்துல நாலாவது அத்தியாயம் நிசால வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அப்படி சரி, நாங்கள் நீதியும் செலுத்தலப்பா, நாங்கள் அநீதியும் செலுத்தலப்பா, ஏன்னா நியூட்ரலாக நிற்கிறோம். எப்படி எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி அப்படி தள்ளி நிற்கிறோம். நாங்கள் ரெண்டும் பார்க்குறோம், இந்த குரூப் ராங், இந்த குரூப் ரைட்டு, ரெண்டும் பார்த்து என்ன பண்ணுறோம்? இப்போ எதுவுமே பண்ணல, கமுக்கமாக இருக்கிறோம். இதுக்கு வந்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலோ, அல்லாஹ்வுடைய ஹாக்கிமியத்தை தூக்கி ஒரு மன்னருக்கு கொடுத்துட்டு இதுவும் செல்லும், இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து தான் இவங்க பாடம் கற்றுக்கிட்டு இப்படி ஒரு மன்னராட்சி வந்து இவர் பண்ணாரு, இது இஸ்லாத்துல லீகல்னு சொல்லி உண்மைக்கு புறம்பா நீங்க சாட்சி சொன்னாலோ, டிக்டேட்டர்ஷிப்பை நீங்க வக்காலத்து வாங்கினாலோ, அல்லது சாட்சியமே அளிக்காமல் விலகி சென்றாலோ, அந்த கமுக்கமா திருட்டு பையன் மாதிரி ஓரமா அப்படியே உட்காந்து, தெரியும் நமக்கு என்னங்க தெரியும், நாம படித்ததெல்லாம் அந்த தொழுகை நோன்பு சாப்டர் அவ்வளோதாங்க, ஃபிக்கா மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். சாட்சியமே அளிக்காமல் விலகி சென்றாலோ நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்கின்றவற்றை எல்லாம் நன்கறிபவனாக இருக்கிறான். அப்போ சாட்சியமே சொல்லலை அப்படின்னு அப்போ இன்னொரு இடத்துல வரும் பாருங்க, சாட்சியம் சொல்ல அழைக்கப்பட்டு சாட்சி சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்ட்டு வரும். இப்போ இந்த சாட்சி சொல்கிற அந்த இடத்துல வந்து அல்லாஹ் நம்மளை நிறுத்தி இருக்கிறான். என்ன அப்போ நீதிக்கு முரணா நம்ம நடக்கலை, நீதியும் நம்ம நிலைநாட்டல, அப்படியே ஒரு ரெண்டுக்கும் நடுவில் அப்படி பேலன்ஸ் பண்ணுற. அதான் இன்னொரு நிசால கூட லாஸ்ட்ல வரும், அந்த குஃபருக்கும் ஈமானுக்கும் நடுவில் ஒரு ரூட்டு. எப்படி காஃபிரும் இல்லை, அங்கேயும் ஃபிட் ஆக மாட்டோம், இங்கேயும் ஃபிட் ஆகும், மூமின் ஏன் இடிக்குதே. என்ன ரசூல்லாவுடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கையோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் இடிக்குதுன்னு இப்போ நல்லா நமக்கு வந்து அப்பட்டமாக தெரியும். இப்போ அந்த இடத்துல அல்லாஹ் அதான் சொல்கிறான், நீங்கள் வந்து நீதிக்கு முரணா நடந்தாலும் சரி, சாட்சியமே சொல்லாமல், நான் தான் ராங் சாட்சி சொல்லலையே, கமுக்கமாக இருந்தோம்ல நாங்கள் வந்து இது அதாவது இந்த விஷயத்தில் நாங்கள் என்ன, இது வந்து நபி திரை, அந்த திரையை வந்து நாங்கள் வந்து தாண்ட மாட்டோம். திரைக்கு பின்னாடி என்னத்தை ஒளிச்சு வச்சிருக்க அதை சொல்லு. நீ ஒளிச்சு திரை போட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? எதையோ வண்டவாளத்தை நீ திரை போட்டு மறைச்சி வச்சிருக்கிறேன்னு அர்த்தம். திரை எங்கே போடுவோம்? எதையோ ஒன்று மறைக்கும் போது தான் திரையை போடுவோம். அப்போ அவங்க நீதியின் மேலே திரையை போட்டு அந்த திரையை விளக்காதீங்க அப்படின்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அப்போ இந்த கழுவுற மீனில் நழுவுற மாதிரி ஒரு லைஃபு செட் ஆகாது. சாட்சியமே அளிக்காமல் ஒரு மலையை முழுங்கி அப்படி ஏகப்பம் கடப்பாறை முழுங்கி ஏப்பம் முட்டவுன்னு சொல்ல முடியல, நம்ம வந்து மலை முழுங்கி நம்மலாம். அதுதான் அல்லாவும் அங்கே அவங்கள பற்றி சொல்கிறான்.